கிருஷ்ணகிரி அருகே உள்ள வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப்பள்ளி கடந்த பதினைந்து வருடங்களாக தொடர்ந்து பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு முடிவில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளதை பாராட்டி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் பாராட்டி பரிசுகள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்த அனைத்து மாணவ மாணவிகளும் நடந்து முடிந்த அரசு பொதுத் தேர்வு முடிவில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளது. தொடர்ந்து பதினைந்தாவது முறையாக தொடர்ச்சியாக வெற்றி பெற்ற பள்ளிக்கும் மாவட்டத்திற்கும் பெருமை தேடித் தந்துள்ள மாணவ மாணவிகள் மட்டுமின்றி ஆசிரியர்களுக்கும் பாராட்டு விழா நடைபெற்றது. பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவரும் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவருமான பி சி சேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளாக நூறு சதவீதம் தேர்ச்சி பெற உறுதுணையாக இருந்த பள்ளி தலைமை ஆசிரியர் பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அனைத்து ஆசிரியர்களுக்கும் காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் பி சி சேகர் பொன்னாடை போர்த்தி பாராட்டினார். பின்னர் நானூத்தி எழுபத்தி ஏழு மதிப்பெண்கள் எடுத்து பள்ளியில் முதலிடம் பிடித்த மாணவி நிரஞ்சனா மற்றும் இரண்டாம் மதிப்பெண் பெற்ற கவியரசு சஞ்சய் பரிசு மற்றும் ஊக்கத்தொகையினை மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து அனைத்து மற்ற மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. இது குறித்து பேசிய மாணவி நிஞ்சனா பள்ளி தமிழக முதல்வருக்கும் கல்வித்துறை அமைச்சருக்கும் நன்றியை கூறினார். பிறகு தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் மட்டுமின்றி பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் பி சி சேகர் அவர்களும் பள்ளி நாள்களில் தொடர்ந்து ஊக்கமளித்து வந்ததின் காரணமாக தமிழில் தொண்ணூத்தி எட்டு மதிப்பெண், ஆங்கிலத்தில் தொண்ணூத்தி ஒன்று, கணிதத்தில் தொண்ணூத்தி மூன்று, அறிவியலில் தொண்ணூத்தி ஆறு, சமூக அறிவியலில் தொண்ணூத்தி ஒன்பது ஆகிய பாடங்களில் இப்பள்ளி அளவில் நானூத்தி எழுபத்தி ஏழு மதிப்பெண்கள் எடுத்து பள்ளி அளவில் முதலிடம் பிடிக்க முடிந்தது. இதற்கு உதவிய பெற்றோர் உள்ளிட்ட சக மாணவ மாணவிகளுக்கும் தனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். அப்போது பள்ளி பர்கூர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் வி ஜி ராஜேந்திரன், பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க உறுப்பினர் மணி, பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க முன்னாள் தலைவர் பாலகிருஷ்ணன், முன்னாள் பி டி ஏ கௌரவ தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திம்மி, தலைமை ஆசிரியர் பன்னீர்செல்வம், ஆசிரியர்கள் சகாய ஆரோக்கியராஜ், சதீஷ், அமலா, ஆரோக்கிய மேரி, முனிராஜ், சிவகுமார், தனஞ்சயன் மற்றும் ஆல்பர்ட் உள்ளிட்ட பள்ளி ஆசிரியர்களும் உடனிருந்தனர். மேலும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு மதியழகன் மற்றும் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் அவர்களும் தொலைபேசி வாயிலாக தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
பேசுமா.
நான் அரசு உயர்நிலைப்பள்ளி வெண்ணம்பள்ளியில் பத்தாம் வகுப்பு பயின்று வருகிறேன். என் பெயர் குணரஞ்சனா. நான் நானூற்றி எழுபத்தி ஏழு மார்க் மதிப்பெண் பெற்று முதல் மாணவியாக தேர்ச்சியடைந்திருக்கிறேன்.
இதற்கு காரணமான தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பிடிஏ தலைவருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சூப்பர்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்களுக்கும் அரசு உயர்நிலைப்பள்ளி வெண்ணம்பள்ளி சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மாணவ மாணவர்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரசு உயர்நிலைப்பள்ளி வெண்ணம்பள்ளியில் பதினைந்தாவது ஆண்டாக நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். இந்த தேர்ச்சியில் முதல் மதிப்பெண்ணாக நானூற்றி எழுபத்தி ஏழு மதிப்பெண்களும், இரண்டாவது மதிப்பெண்ணாக இரண்டு மாணவர்கள் நானூற்றி அறுபத்தி எட்டு மதிப்பெண்களும் பெற்றுள்ளனர். அதில் கவியரசு என்ற இந்த மாணவன் அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடங்களில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று இப்பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். எனவே மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் பள்ளியின் தலைமை ஆசிரியர், பெற்றோர் ஆசிரியர் கழகம், எஸ்எம்சி மற்றும் ஊர் பெரியவர்கள் அனைவருக்கும் ஆசிரியர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் தொடர்ந்து பதினைந்து ஆண்டு காலமாக நூறு சதவீதம் தேர்ச்சி வழங்கிக் கொண்டிருக்கிறது. எங்கள் பள்ளியில் முதல் மதிப்பெண்ணாக நிரஞ்சனா என்ற மாணவி நானூற்றி எழுபத்தி ஏழு மதிப்பெண் பெற்று இப்பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். அதேபோல கவியரசு என்ற மாணவன் அறிவியல் பாடத்திலும் சமூக அறிவியல் பாடத்திலும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். அதோடு மட்டுமல்லாமல் இப்பள்ளியில் கடந்த வருடம் பயின்ற பதினான்கு மாணவர்களில் நானூறுக்கு மதிப்பெண் மேல் பதிமூன்று மாணவர்கள் பெற்று எமது பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். இந்த மாணவர்களுக்கு தலைமையாசிரியர் என்ற முறையில் வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு இதற்கு அயராது உழைத்த ஆசிரியர் பெருமக்களுக்கு வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் இந்த வெற்றியை கொண்டாடுவதற்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய இப்பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு சேகர் மற்றும் உறுப்பினர்கள், அதே சமயத்தில் பள்ளி மேலாண்மை குழு தலைவியாக இருக்கக்கூடிய திருமதி திம்மி மற்றும் உறுப்பினர்கள், இப்பள்ளிக்கு தேவைப்படும் போதெல்லாம் வாரி வழங்கக்கூடிய பர்கூர் ஒன்றிய செயலாளர் திரு விஜிஆர் அவர்களுக்கும், முன்னாள் பெற்றோராசிரியர் தலைவர் திரு கண்ணன் அவர்களுக்கும், ஊர் பொதுமக்களுக்கும் திரு பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் தலைமையாசிரியர் என்ற முறையில் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பள்ளியினுடைய தேர்ச்சி விழுக்காட்டை கேட்டு தொலைபேசியின் வாயிலாக ப- இந்த பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு மதியழகன் அவர்களும் அஹ், ப- நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கோபிநாத் அவர்களும் எங்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.